Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் செய்ய போன ரெசிபி வந்து ninety kids மிட்டாய் செய்யலாம். ரொம்பவே ஈஸியான ninety kids மிட்டாய் செய்யலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்து விட்டு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரையை சேர்த்தி விட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா மெல்ட்டாகி வரட்டும். பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து மேலாகவே கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்திக்கலாம். பிசைஞ்சு வச்ச மாவு வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சி இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து ஒவ்வொன்றும் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். பாருங்கள், கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. பாருங்கள், சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கம்பி பதம் போதும். இப்போ வந்து செஞ்சு வச்ச செஞ்சு வச்ச எல்லாமே போட்டுக்கலாம். போட்டு விட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த இனிப்பெல்லாம் நல்லா இறங்கட்டும். இந்த மாதிரி எல்லாம் பெரட்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதை காய வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்குது. ரொம்பவே ஈஸியான ஸ்நாக்ஸ் இது. எல்லாருமே செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.